உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்மளோட ஃபர்ஸ்ட் வீடியோக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இது மாதிரி தொடர்ந்து எங்க சேனலுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாம நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் நாங்க போற எல்லா வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். அப்பதான் நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல அரசியல் நம்மளால கொடுக்க முடியும்.
நாகை மக்கள் சந்திப்புல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே, ஒன்னு டிஎம்கே இன்னொன்னு டிவிகேன்னு விஜய் சொல்லியிருக்காரே, அது நடக்குமா?
விஜய் வந்து அப்படி சொல்லியிருக்காரு, திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து போட்டின்னு சொல்லிட்டு. அவர் சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு, லாஜிக் இல்லாம அவர் சொல்லல. ஏன்னா வந்து அதிமுக வந்து ரொம்ப பலவீனமா இருக்கு, மூணு நாலு பிரிவா போயிட்டு ரொம்ப பலவீனமா இருக்கு. என்னதான் எடப்பாடி தலைமையில கட்சி இருக்கு, அவர் தான் பொதுச் செயலாளர்னு சொன்னாலும் மக்கள் மத்தியில வந்து அதிமுக பழைய செல்வாக்கு வந்து இன்னைக்கு இல்ல. ஜெயலலிதா இருக்கும்போது இருந்த செல்வாக்கு வந்து இன்னைக்கு அதிமுகவுக்கு இல்ல. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓபிஎஸ் பிளஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது அந்த செல்வாக்கே இன்னைக்கு இல்ல. சோ அதை விட வந்து இந்த டைம் வந்து ஓட்டு பர்சன்ட் வந்து கம்மியாகிறதுக்கு தான் அதிகமா சான்ஸ் இருக்கு. அதிமுகவும் பாஜகவும் மட்டும் இந்த டைம் கூட்டணி வச்சாங்கன்னா கண்டிப்பா விஜய் சொல்ற மாதிரி திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்ற சூழ்நிலை ஏற்படும். ஏன் அப்படி சொல்றேன்னா நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க. இப்ப வந்து தமிழக வெற்றி கழகமோ பாமகவோ ஓபிஎஸ் டிடிவி தேமுதிக இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சாங்கன்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்கட்சி இந்த கூட்டணி தான் அமையும். நிறைய பேர் நீங்க பொய் பிரச்சாரம் பண்ணலாம், மக்கள் நல கூட்டணி மாதிரி இந்த கூட்டணி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பொய் பிரச்சாரம் நிறைய பேர் பண்ணலாம். மக்கள் நல கூட்டணி மாதிரி இந்த கூட்டணி ஆகாது. ஏன்னா அன்னைக்கு வந்து கேப்டன் மக்கள் நல கூட்டணி தலைமை தாங்கும் போது ஜெயலலிதா உயிரோட இருந்தாங்க, கலைஞர் உயிரோட இருந்தாங்க. அதுவும் இல்லாம கேப்டனுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு. அதனால அந்த கூட்டணி வந்து அன்னைக்கு வந்து மக்கள் இடத்துல வந்து எடுபடல. ஆனா இந்த கூட்டணி அப்படி கிடையாது, கண்டிப்பா மக்கள் இடத்துல எடுபடணும். ஏன்னா கலைஞர் உள்ள ஜெயலலிதா உள்ள அதிமுக அது மாதிரி ரொம்ப வீக்கா இருக்கு. அதனால கண்டிப்பா ரெண்டாயிரத்துக்கு தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
விஜய் அவர்களுக்கு கொள்கையே கிடையாது அப்படின்னு திமுக தலைவர்கள் எல்லாரும் சொல்றாங்களே, அது உண்மையா?
தேமுதிக கட்சி ஆரம்பிச்சப்பையும் கேப்டனுக்கு கொள்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே சொன்னாங்க. ஆனா கேப்டன் விஜயகாந்த் கிட்ட வந்து சிறந்த கொள்கையெல்லாம் இருந்துச்சு. அவர் சொன்ன வீடு தேடி ரேஷன் பொருள் திட்டத்தை தான் இன்னைக்கு வந்து தாயுமானவர் திட்டம் வந்து மு க ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டுல அமல்படுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடியே வந்து ஆந்திராவில் அமல்படுத்திட்டாங்க அந்த திட்டத்தை. சோ வந்து விஜயகாந்த் கிட்ட கொள்கை இல்லைன்னு வந்து அவரை வேற எதுவும் பழி சொல்ல முடியாம ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அவர் இறப்பு வரைக்கும் எல்லாரும் கொள்கை இல்லை கொள்கை இல்லை அந்த கட்சி கொள்கை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவரே ஒரு சிறந்த கொள்கை மனிதர். சோ வந்து அவர் கட்சிக்கு வந்து அதுவே ஒரு பெரிய கொள்கை, தனியா கொள்கைன்றது தேவையில்ல. விஜயும் அது மாதிரிதான், அவர் தனியா கொள்கைன்னு தேவையில்ல. அவர் மக்களுக்கு உதவி செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், சேவை செய்யணுன்ற நோக்கத்துல கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் பணம் சம்பாதிக்காத கட்சி ஆரம்பிச்ச மாதிரி தெரியல. சோ புதுசா ஒருத்தவங்க வரும்போது நம்ம அவங்களுக்கு வாய்ப்பு தரணும். வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு கொள்கை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களை வந்து ஒதுக்கி வைக்க கூடாது. ஒரு வாய்ப்பு கொடுத்து அப்புறம் நம்ம பிளேம் பண்றதோ இல்ல பாசிட்டிவா பேசுறதோ வந்து அதுக்கப்புறம் தான் பேசணும். சோ முதல்ல வந்து வாய்ப்பு தரணும் புதுசா வரவங்களுக்கு. அது என்னன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உண்மை நிலவரம் தெரிய வரும்.
சிதம்பரம், விழுப்புரம் போன்ற வட மாவட்டத்துல பாமகவை விட எடப்பாடிக்கு பலம் ரொம்ப அதிகம்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
பாமக விட எடப்பாடி வந்து பலம் வாய்ந்தவர் நான் கருதல. ஏன்னா வட மாவட்டத்துல வந்து அதிமுக வந்து அதிகமா கணிசமான ஓட்டு வந்து இந்த போன எலெக்ஷன்ல வந்து வாங்குச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிகமா ஓட்டு வாங்கினாங்க. அதுக்கு காரணம் வந்து சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் வேட்பாளர். சோ பாமகவினர் என்ன பண்ணாங்கன்னா பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்காம விடுதலை சிறுத்தைகளை தோற்கடிக்கணும்ன்ற ஒரு நோக்கத்தோட அதிமுக வாக்களிச்சாங்க. அது வந்து எடப்பாடியோட பலத்துக்காக கிடைச்ச வாக்குன்னு சொல்ல முடியாது. பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுத்ததுனால வந்து வன்னியர்களுக்கு எடப்பாடி மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு, அது உண்மைதான். அதனால வந்து பாமகவுக்கு எதிராக எடப்பாடிக்கு வேற ஓட்டு போட்டுற மாட்டாங்க வன்னியர்கள்லாம். அந்த தேர்தலில் ஏன் ஓட்டு போட்டாங்கன்னா ரெண்டு தொகுதியிலுமே வந்து விடுதலை சிறுத்தைகள் நேரடியாக வேட்பாளர் நிறுத்தினாங்க. அதனால அவங்களை தோக்கடிக்கணுன்ற நோக்கத்துக்காக அவங்க வந்து பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்காம அதிமுக கூட்டணிக்கு வாக்களிச்சாங்க. அதுதான் தேர்தல் நடந்த உண்மை. விடுதலை சிறுத்தைகள் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு தொகுதியிலுமே அவங்க சொந்த பலத்துல தான் ஜெயிச்சாங்க.
அப்போ வட மாவட்டங்கள்ல விசிகாவின் பலம் என்னவா இருக்கும்?
வட மாவட்டத்தை விடுதலை சிறுத்தைகளுக்கு பாத்தீங்கன்னா பாமகவுக்கு நிகரான செல்வாக்கு இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா பரவலா விடுதலை சிறுத்தைகளுக்கு ஓட்டு இருந்தாலும் வட மாவட்டத்துல அவங்க ரொம்ப பலமா இருக்காங்க. ஸோ அந்த ஓட்டுமே அவங்களுக்கு வந்து உதவியா இருந்துச்சு. ரெண்டு தொகுதியிலையும் வந்து அவங்க ஈஸியா வின் பண்றதுக்கு. போன முறை பாத்தீங்கன்னா திருமாவளவன் கம்மி ஓட்டுல தான் வெற்றி பெற்றாரு. அதனால அவர் ஈஸியான டைம் தோக்கடிச்சலான்ற எண்ணத்துல பாமகவினர் எல்லாருமே இந்த டைம் வந்து அதிமுக ஓட்டு போட்டாங்க. அதனாலதான் சிதம்பரத்துல வந்து அதிமுக ஓட்டு அதிகமாகிறதுக்கு காரணம்.
தேமுதிக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த கூட்டணியில இடம் பெற்றாங்கன்னா அவங்களுக்கு அது பலனளிக்கும்.
தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில இருந்தாங்க. இந்த முறை வந்து அவங்க அதிமுக கூட்டணி இப்போதைக்கு வெளியில இருக்காங்க. அவங்க வந்து இருபத்தி ஆறு வந்து திமுக நோக்கிய பயணம் தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்ப கண்டிப்பா வந்து ஒரு எட்டுல இருந்து ஒன்பது எம்எல்ஏ வந்து ஜெயிச்சாதான் கட்சியோட அங்கீகாரம் வந்து தக்க வைக்கப்படும். ஸோ அதனால அவங்க திமுக கூட்டணிக்கு போறதா விரும்புவாங்க. திமுக கூட்டணிக்கு அவங்க போறதுனால லாபம் தான். ஏன்னா அதிமுக கூட்டணிக்கு போனாங்கன்னா அவங்க இருபது சீட்டு கம்மியா வாங்குறது வேஸ்ட் அந்த கூட்டணிக்கு போறது. இதே திமுக கூட்டணியில ஒரு பத்து சீட்டு பதினோரு சீட்டுன்னு வாங்கினாலுமே அவங்களுக்கு எட்டு எம்எல்ஏ ஒன்பது எம்எல்ஏ கிடைச்சிடும், கட்சி அங்கீகாரம் தக்க தக்க வைக்கப்படும். அதுவும் இல்லாம நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில பதினாலு சீட்டு கேட்கறதாவும் அதிமுக கூட்டணி போனா இருபத்தி மூணு கம்மியா போகக்கூடாதுன்ற எண்ணத்துல வந்து பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்கன்ற அளவுக்கு நம்ம news தெரிய வருது. ஏன்னா அவங்க வந்து நம்பர் ஃபைவ் சென்டிமீட்டர் தான் சீட்டு வாங்குவாங்க. அதுபடி பாத்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு பதினாலு சீட்டும் அதிமுக கூட்டணியில இருபத்தி மூணு சீட்டு வாங்கதான் அவங்க பிளான் இருக்கு. அவங்களுக்கு எது நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க திமுக கூட்டணி போறது வந்து அவங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனா இருக்கும்.
தேர்தல் சூழல்களை வச்சு பார்க்கும் பொழுது திமுக கூட்டணியில இப்போ இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளே அவங்களுக்கு பத்துல இருந்து பன்னெண்டு சீட்டு கொடுக்கலன்னா திமுக கூட்டணியை விட்டு வெளியே வரதை பத்தி யோசிப்போம் அப்படின்ற கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ தேமுதிக அவங்களுக்கு எப்படி பதிமூணு சீட்ல இருந்து பதினாலு சீட்டு வரைக்கும் திமுக கூட்டணியில ஒதுக்குவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல இப்ப விஜய் புதுசா வந்திருக்கிறதுனால விடுதலை சிறுத்தைகளுக்கோ மதிமுகவுக்கோ வந்து திமுக வந்து அதிகமா சீட்டு தரும்னு நான் நினைக்கல. அவங்களுக்கு அதே அளவு சீட்டு தான் இருக்கும். கூடுதலா தேமுதிக உள்ள இருக்கிறதுக்கான ஆப்ஷன் நிறையவே இருக்கு. ஸோ வந்து அந்த கூட்டணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
எடப்பாடி அவர்கள் திரு ஓபிஎஸ் அவர்களை திமுகவுடைய B டீம் அப்படின்னு சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி வந்து ஓபிஎஸ் திமுக பி டீம்னு சொல்றாரு. ஆனா உண்மை நிலவரம் நம்ம தரவுகள் அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா எடப்பாடி தான் திமுக பி டீம் மாதிரி செயல்பட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரியும் நம்ம வந்து தோத்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சுமே கட்சியை ஒன்றிணைக்காம திமுக வெற்றி பெற்றாலும் பரவாயில்லன்ற எண்ணத்துல இருக்காருன்னா அவரும் திமுக பி டீம் செயல்படுறாரு. எனக்கு என்னமோ ஒரு டவுட் இருக்கு, ஒருவேளை கொடநாடு கேஸுக்கு பயந்துதான் எடப்பாடி எது திமுக டீல் போட்டு திமுக பி டீமா செயல்படுறாரோ, எங்க கட்சி என்கிட்ட இருந்தா போதும் ஆட்சி நீங்களே வச்சுக்கின்ற மாதிரி டீல் பேசிட்டாரோன்னு தோணுது. வரும் தேர்தலில் பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சி ஒன்றிணைத்து போட்டி போடுறாங்களா இல்ல இப்படியே போகுதா என்னன்னு சொல்லி பார்ப்போம். இதே நிலை தொடர்ந்தால் அண்ணா திமுக பாஜக மட்டும் அந்த கூட்டணியில இருந்தா கண்டிப்பா மூன்றாவது இடம் தான் இந்த டைம்.